ORIGINAL முத்துக்களை இப்படித்தான் கண்டுபிடிக்கணுமா? இத்தனை நாள் இது தெரியாம போச்சே. தங்கத்தின் மீது ஆர்வம் உள்ள வெகு சிலரில் முத்துக்களை விரும்பி வாங்குவார்கள். ஆனால் இத்தனை நாள் ORIGINAL முத்துக்களை எப்படி கண்டுபிடிப்பது என பலருக்கும் தெரியாத நிலையில் முத்துக்களை விற்கும் ஒருவர் தெரிவித்த கருத்து வைரலாகி வருகிறது. அதில் அவர் சொல்வது என்னவென்றால், முத்து எப்படி வாங்க வேண்டும், முத்து வாங்குவதில் பல விதங்கள் இருக்கிறது, இதையெல்லாம் செய்தால் இது ஒரிஜினல், இப்படி செய்தால் அது டூப்ளிகேட் என்று விளக்கமாக கூறியிருக்கிறார். மற்றும் முத்துக்கள் எந்த கடலில் கிடைக்கும் என்றும் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். தற்போது இந்த வீடியோ படு வைரலாக பரவி வருகிறது. இதோ அந்த வீடியோ.
நெருப்புல போட்டாலும் அதோட வெண்மை என்ன கலரோ அது அப்படியே தான். ஒரு சில இந்த அவுட்டு சும்மா கத்தி விட்டு வச்சு கொளுத்துனாலே அது முடிஞ்சு. கலர் கலர் தான், அதோட என்ன கலரோ அந்த கலர் அப்படியே இருக்கும். ஆயிரத்தி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். முத்து இல்லையாப்பா, ஒரிஜினல் முத்து. இப்போ யாரையாவது பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸு இதே சொல்ற முத்து பவளன்றாங்க. முத்து இது அழகு, அவ்வளோதான். இது ஒரு கடலோர இருக்கிற பகுதி மட்டும் தான் கிடைக்கும். கடல் இல்லாத பகுதி இது அரியவை. இப்போ கடலே இல்லாத பகுதி இந்த இந்த பஞ்சாப், டெல்லி, ஹரியானா, ஒரிசாலாங்கன்னா அரியவை. கடல் தான், எல்லாம் கடல் தான். முத்துக்கொடி சிப்பி, முத்து சிப்பி பாக்குறீங்களா? இதுதான் நூற்றுக்கும் மேற்பட்ட. முதல்ல இங்க இருந்து தான் ராமேஸ்வரம் தான் மெயின். ராமேஸ்வரம் கன்னியாகுமரி தான் மெயின். அங்கிருந்து தான் வருது. இது என்ன கடல்ல இந்த மீனவர்கள் அந்த போட் எடுத்துன்னு போவாங்கல்ல, ரா மெட்டீரியல்ஸாக வரும். இந்த சேரும் சகஜமாக அது எடுத்து வந்து ராமேஸ்வரத்தில் சீஷல் கம்பெனிங்க இருக்கு இல்லையா, அவங்க கைவினை பண்ணி அதை பதப்படுத்திட்டு கை பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ணி அங்கங்கே டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட அனுப்பிச்சி வைப்பாங்க. அவ்வளோதான். போட்டில் போயிட்டு இந்த வலை போட்டு எடுப்பாங்க. சில பேருக்கு கையிலையும் எடுப்பாங்க. கடல்ல அந்த கடலுக்குள்ளே போய் ஆள் கடல்ல போய் முள்ளில கச்சா போட்டு எடுப்பாங்க. கடல்ல அப்படியே அவங்க தகுதிக்கு ஏற்றாப்புல எடுத்துகிட்டே வருவாங்க. இப்போ உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு கடல்ல போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு எடுப்பீங்க. இன்னொருத்தர் எவ்வளோ தூரத்துக்கு கடல்ல போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு எடுப்பாங்க. இன்னொருத்தர் எவ்வளோ தூரம் கடல்ல போக முடியுமோ அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி போவாங்க. சின்ன சின்ன உயிரினங்கள் இந்த சோவி, கவடா, சிப்பி, சங்கு, நத்த சங்கு, அவ்வளோதான். எல்லாம் ஒரே உயிரினம் தான், ஃபிஷ்ஷு தான். எல்லாம் ராமேஸ்வரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இங்கே நம்ம மெட்ராஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. மெட்ராஸ் டூரிஸ்ட் பிளேஸ், அவ்வளோதான். அதெல்லாம் கைவினை தான். அதாவது இது இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா கவடா இது பேர். இதில் பெயிண்டிங் பண்ணி ஆஷீட்டில் போட்டு முக்கி அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சீஷல் ஹேண்டிகேப்டில், இப்போ ராமேஸ்வரம் சீஷல் ஹேண்டிகேப்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க செய்யறதெல்லாம்.
கார்விங் பண்ணுற எப்படி கார்விங் பண்ணுறாங்க அதெல்லாம் பார்த்தா தெரிஞ்சுக்கும். இப்போ இப்போதைக்கு கொஞ்ச நேரம் இந்த எலெக்ஷன் நடந்தாலும் வியாபாரம் அவுட் ஆகி போச்சு. இனிமேட்டு பார்க்கலாம். இது விரும்பி வாங்கக்கூடிய பொருள் என்ன, கண்ணாடி எல்லாருக்கும் தேவைப்படும், பென் ஸ்டாண்டு எல்லாருக்கும் தேவைப்படும், மணி எல்லாருக்கும் தேவைப்படும், முத்து மாலை எல்லாருக்கும் தேவைப்படும், எல்லாம் விரும்பி வாங்க. இது வந்து கெமிக்கல்ல பண்ண முத்து. நம்மளோட ஒரிஜினல் முத்து தனியா இருக்கு. ஏன்னா இப்போ இந்த சாதாரண மக்கள் வராங்க இல்லையா, அவங்களுக்கு இது இது அதை போயிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுபா கொடுத்தாங்கன்னா பெருசா இருக்கும். அவங்க சம்பாதிக்கிறது ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய், அதை போய் ஆயிரத்தி ஐநூறுபா, ஆனால் இது வாங்கி ஒரு ஐம்பது ரூபா நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருவோம். அது ஒரு நாள் போட ரெண்டு நாள் பொறுத்தி போட்டோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.